இரண்டாயிரத்து ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் sekar babu. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு திமுகவில் இவர் இணைந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் துறைமுகம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் தற்போது தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராகவும் இருந்து வருகிறார். அவரது சகோதரரான தேவராஜ் சென்னையில் குடும்பத்தினருடன் வசித்து வந்தார். அவருக்கு கடந்த சில நாட்களாக வயிற்று வலி பிரச்சினை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமைச்சர் சேகர்பாபுவின் அண்ணன் தேவராஜ் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் தேவராஜின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தற்கொலைக்கான காரணம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டு வரும் நிலையில் உடற்கூறு ஆய்வுக்கு பின் அவரது உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது.